Hello friends, welcome to Divya's Little World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பருப்பு உருண்டை குழம்பு தாங்க. ஃபஸ்ட்டு குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 2, தக்காளி கட் பண்ணது 2, கொத்தமல்லி தழை கொஞ்சம் எடுத்திருக்கேன், தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சுருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. நெக்ஸ்ட்டு பருப்பு உருண்டை செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். துவரம் பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், தேங்காய் துருவுனது 1 கப்பு. பருப்போடு சேர்த்து அரைக்கிறதுக்கு இஞ்சி, பூண்டு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு, சோம்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், உருட்டுனா இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. பருப்பை மிக்சி ஜாரில் சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா வடிகட்டிடணும். இப்போ அரைச்ச பருப்போட உப்பு சேர்த்துக்கலாம், அதோட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதோட முருங்கைக்கீரை வந்து 1 கப் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். நல்லா துருவுன தேங்காய் 1 கப் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா அகலமான ஒரு கடாய் எடுத்துக்கலாம். உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கு அதான் செட் ஆகும். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, சோம்பு சேர்த்துக்கலாம். இது பொரிய ஆரம்பித்ததும் பொடியாக நறுக்குன பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது பச்சை மிளகா, பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தக்காளி தனித்தனியாக தெரியாமல் நல்லா குழைவாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இதோட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரமே வெந்துடும்.
அடுத்தது குழம்புக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். மசாலா பொருள் எல்லாமே சேர்த்தோன்னே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். சைமல்டேனியஸாக சைடில் வந்து சுடு தண்ணி கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. மசாலா நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியை அதில் சேர்த்துக்கணும். சுடு தண்ணி நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா உருண்டை சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா கெட்டியாக மாறிடும். இப்போது அரைச்சி வச்சுருக்க பருப்பை ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டையை வந்து நம்ம வேக வைக்காமல் டைரெக்டாகவே குழம்புல போடுறதுனால ரொம்ப பெரிய சைஸில் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் ஒரே சைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணியே சேர்க்காம எந்த அளவு கெட்டியாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உருண்டை வந்து கரையாமல் இருக்குங்க குழம்புல. பாருங்கள், ஒத்தாப்பில் எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. இப்போ குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. அதில் தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். புளி தண்ணியும் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்கணும். நீங்கள் உருண்டை சேர்த்ததுக்கு அப்புறம் கூட புளித்தண்ணியும் தேங்காவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து உருண்டை கரையக்கூடாதுன்றதுக்காக எல்லாமே சேர்த்து குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து உருண்டையை போடுறேன். இப்போ நல்லா குழம்பு கொதித்ததுக்கப்புறம் உருண்டையை போடலாம். ஒரே நேரத்தில் எல்லா உருண்டையும் போடாமல் ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றோ இல்லை ரெண்டோ போட்டு மூடி வச்சுட்டு அது வெந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று ஒன்றா போடலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்குறப்போ உருண்டை கரையாமல் அப்படியே இருக்குது. இனிமேல் நீங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு உருண்டையாக போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அடுத்தடுத்த டைம் போடலாம். எல்லாமே போட்டதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடணும். சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிடுங்க. குழம்பு நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நான்வெஜ் ரெசிபிக்கு ஈக்குவலான தரமான பருப்பு உருண்டை குழம்பு ரெடிங்க. அப்புறம் என்ன, சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.